Addictionkiller.
அந்த சரக்குக்கு நான் அடிமையான மாதிரி டெய்லி என்னால் குடிக்காம இருக்க முடியாது. மூணு நேரம் சாப்பிடாம.
இந்த குடிப்பழக்கத்தால என்னோட பிஸ்னஸ், குடும்ப வாழ்க்கை எல்லாமே நாசமாகிறது.
இதனால நான் நினைச்சு அழாத நாளே இல்ல.
ஹாய், ஹலோ, வணக்கம். addictionkiller, இது மதுக்கு எதிரான நவீன புரட்சி. இந்த நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். addictionkiller இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே மது மற்றும் போதை பழக்கம் எந்த வடிவத்துல வந்தாலும் அது அடியோட ஒழிக்கப்படணும். அதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் நம்ம addictionkiller. பொதுவா இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தராவது இந்த குடிப்பழக்கம் மற்றும் போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க கூட பாதிக்கப்பட்டிருக்க. இந்த பழக்கம் நம்ம கூட இருக்கிற நெருங்கிய நண்பர் கூட இருக்கலாம். நம்ம குடும்பத்துல இருக்கிற யாருக்குமே இல்லாத இந்த பழக்கம் நமக்கு எப்படி வந்துச்சு, அதனால நம்ம இப்ப எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம், எவ்வளவு இழந்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கவலையை விடுங்க, உங்க யோசனைக்கான பதில் தான் நம்ம addictionkiller.
என் பேர் பாண்டியன். நான் எலக்ட்ரிஷியன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது எலக்ட்ரிஷியன் தொழில்னா எப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கம்பத்தில் ஏற வேண்டியிருக்கும், ஒவ்வொரு ஆர்டருக்கும் போக வேண்டியிருக்கும். ஃப்ளாட்டு அப்பார்ட்மெண்ட்டுன்னு கட்டுற இடத்துல ஃபுல்லு நம்மளை கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லு கான்ட்ராக்ட் ஒர்க்காக பண்ணிட்டு இருப்போம். காலையில் போனால் நைட்டு வரை ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கடின உழைப்பு உழைக்கும் போது ரொம்ப மேல்கால்லாம் டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு கட்டிங் வாங்கி அடிக்க ஆரம்பித்தேன். அது இடத்துல கோட்டுற ஆரம்பிச்சுது. நாளடைவில் அதுவே ரொம்ப அடிக்ட் ஆகிட்டு அந்த சரக்குக்கு நான் அடிமையான மாதிரி டெய்லி என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது. மூணு நேரம் சாப்பிடாம இருந்துருவேன். அந்த கட்டிங் போடாமே குடிக்காம என்னால் இருக்க முடியாது, வாழ முடியலைங்கிற நிலைக்கு தள்ளப்பட்டேன். ஒரு நாள் இதே மாதிரி ஒரு டியூட்டி வந்தது. அப்படி பார்க்கும்போது தண்ணி அடிச்சுட்டு நான் இருந்தபோது தண்ணியோட போயிட்டேன். போயிட்டு அந்த கம்பத்தில் ஏறி பார்க்கவும் கரண்ட் கையில ஷாக் அடிச்சு கீழே விழுந்தேன். கீழே விழுந்த உடனே வலி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போல. அப்பவும் அந்த குடிதான் எனக்கு தேடுக்கு, எனக்கு குடித்தான் எனக்கு தேவைன்னு தட்டுப்பட்டது. இப்படி குடிச்சு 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 வாங்குற சம்பளம் எல்லாமே டாஸ்மாக்கு தான் நான் கொடுத்தேன். என்னதுனால என் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆனாங்க. கஷ்டத்தை கொண்டு வந்து விட்டேன். எதுக்கு நம்மளால இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஒரு முடிவு பண்ணணும் இதுக்கு. அப்ப என் கூட வேலை பார்க்குறவரு இதே மாதிரி குடிக்கு அடிக்ட் ஆகி இருந்துதான் addictionkiller சொல்லி ஒரு இதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாரு. இதே addictionkiller வாங்கி நீயும் சாப்பிட்டு பாரு அப்படின்னாரு. அந்த addictionkiller தான் என்னோட வாழ்க்கையை இன்னைக்கு புரட்டி போட்ட மாதிரி ஆச்சு. இன்னைக்கு நான் வந்து பத்து பேருக்கு டெய்லி வேலை கொடுக்கக்கூடிய லெவலுக்கு பிளாட்ல அப்பார்ட்மெண்ட் ஆர்டர் என்னை தேடி வருது. இன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளை சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த addictionkiller தான். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த அடிக்ஷன் கில்லரை ரெஃபர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையும் நல்லா இன்புற்று சந்தோஷமா இருக்கட்டும்.
நம்ம addictionkiller பாதுகாப்பானது, no side effects, hundred percent natural.